நிலாக்கு இந்த கல்யாணம் பிடிக்காம சோழனோட சேர்ந்து வீட்டு விட்டு கிளம்பி போறாங்க. சூர்யா வந்து நிலாக்கு கால் பண்றாங்க. சோழன் இருந்துட்டு இங்க பாருங்க வைப்ரேஷன் மண்டையும் போன் பண்றாங்க உங்களுக்கு அப்படின்னு சோழன் சொல்றாங்க. நிலா இருந்துட்டு கொடுங்க, நான் ஃபர்ஸ்ட் அவங்களை நான் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போனை வாங்கி பேசுறாங்க. நீ எல்லாம் ஒரு மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு உன்னை எப்படி எங்க வீட்டுல சூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கத்துறாங்க. நீ ஓவரா பேசிட்டு இருக்காத அப்படின்னு சூர்யா சொல்றாங்க. நான் அப்படிதான் கத்துவேன், உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குது. நீ ஃபர்ஸ்ட் போன் வெயிடா அப்படின்னு சொல்லிட்டு நிலா போனை கட் பண்ணிடுறாங்க. நிலா வந்து ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த லெட்டரை படிச்சு எல்லா விஷயத்தையும் என் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஐயோ நிலா நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் அழுந்துட்டு இருக்கிறாங்க. சூர்யா கோவமா ஓடி வந்து நீங்க என்ன பண்றீங்களே எனக்கு தெரியாது, எனக்கு இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு சூர்யா சொல்றாங்க. நிலாவுடைய அப்பா இருந்துட்டு நீங்க எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க, நிலா விடியறதுக்குள்ள இந்த வீட்டுக்குள்ள இருப்பா அப்படின்னு நிலாவுடைய அப்பா சொல்றாங்க. எல்லாரும் நிலாவை தொலைவிட்டு இருக்கிறாங்க. நிலா எடுத்த முடிவு சரியா தப்பான்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.